அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஷேக், இன்னொரு கேள்வி வந்திருக்குது.
ம்
நிறைய நம்ம நிறைய மனிதர்களோட இடத்துல இப்போ தக்பீர் தஹ்ரீமா கட்டிட்டு தக்பீரில் நின்று ஃபர்லான தொழுகை இல்லை சுன்னத்தான தொழுகையிலோ தக்பீர் கட்டின பிறகு தான் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் கடுமையாக இருக்குது.
ம்
அப்போ தொழுகையில் உள்ளச்சம் வரணும். இது நிறைய சகோதர சகோதரிகளோட கேள்வி வந்திருக்குது.
ம்
இது சம்பந்தமாக எப்படி நம்ம கையாளுறது, உள்ளச்சத்தை எப்படி ஏற்படுத்துறது?
ரைட், முக்கியமான ஒரு கேள்வி. நம்ம தொழுகையில் வீணான மனக்குழப்பங்கள், வீணான ஊசலாட்டங்கள், சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இது இல்லாமல் உள்ளச்சத்தோட தொழுகிறது எப்படி? இப்போ இது சம்மந்தமாக நம்ம ஒரு தனியாக ஒரு மனத்தையெல்லாம் பேசியிருக்கிறோம். தொழுகையில் உள்ளச்சம் ஏற்படுவதற்கான வழிகள் சொல்லி பேசியிருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து இப்போ பேசுறதுக்கு நேரம் போதாவிட்டாலும் சுருக்கமாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா எல்லாமே அதுக்குள்ள வரும். ஒரு மனிதன் தொழுகையில உள்ளச்சத்தை கொண்டு வாரதுக்கு அடிப்படையாக அவன் செய்ய வேண்டியது அல்லாஹுவை அறிய வேண்டும். மஅரிஃபத்துல்லாஹ், அல் இல்மு பில்லா. அல்லாஹ்வை ஒரு மனிதன் அறிய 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 அறிய, அவனை பத்தி படிக்க படிக்க படிக்க, அவனை புரிய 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 நம்ம அல்லாஹுக்கு முன்னால நிற்கிறோமோன்ற உணர்வு வந்துட்டால், ஒரு மனிதன் அல்லாஹ் அக்பர் தக்பீரை கட்டினா அல்லாஹ் பெரியவன் என்று சொல்கிற பொழுது உலகத்தில் இருக்கிற எல்லாம் சின்னது, அதை உள்ளத்துக்கு கொண்டு வரக்கூடாது. அல்லாஹு அக்பர் என்ன தக்பீரை கட்டுறது. அதனாலதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கவுலுல் அப்த் அல்லாஹு அக்பர் கைரு மின துன்யா வ மா ஃபீஹா. ஒரு மனிதன் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது இந்த உலகம், உலகத்தில் வஸ்துக்களை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் தனது ஃபத்துல் பாரியில பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த வார்த்தை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகிற பொழுது அவன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட சிறந்த ஒரு வார்த்தையை சொல்றான்டா, அந்த எல்லாவற்றையும் விட சிறந்த ஒன்று அவன் வச்சுக்கிட்டு ஏன் அதை விட அதுக்கு கீழே உள்ள விடயங்கள், அற்பமான விஷயங்களை பத்தி ஏன் சிந்திக்கணும்? அல்லாஹ் பெரியவன், அல்லாஹு தாலா தூய்மையானவன், அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்லாஹ் மிகப்பெரியவன். எப்படி அல்லாஹை பத்தி அது அல்லாஹ் அவனுடைய தௌஹீத் அல் உலூஹியா, தௌஹீத் அல் ருபூபியா, அல் அஸ்மா, தௌஹீத் அல் அஸ்மா சிஃபாத், அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல்லாஹ்வுடைய பண்புகள், இது பற்றி நிறைய படிக்கணும். அல்லாஹ் பத்தி அறியணும், அல்லாஹ்வுடைய வல்லமையை வழங்கணும், அல்லாஹ் யார் என்பதை வழங்கணும். அல்லாஹ்வை அறிய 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 அல்லாஹ்வுடைய அந்த வல்லமைகளை புரிய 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 அவனுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் சின்னதாகும். அப்ப உலக வாழ்க்கையில அது சின்னதாயிட்டுன்னு சொன்னா அல்லாஹ்வை நினைக்கிற தக்பீர் கட்டி தொழுற தொழுகையில அந்த சிந்தனை வருமா? அழிஞ்சு போற துனியா பத்தி சிந்தனை வருமா? வராது. எல்லாம் அழிஞ்சு போகக்கூடியது, அல்லாஹ்வை தவிர எல்லாம் அழிஞ்சு போகக்கூடியது. அப்போ ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய சிந்தனை, மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை படிக்கணும், அல்லாஹ்வோட வல்லமை வழங்கணும். அதை விளங்கி அவன் அல்லாஹ் அக்பர் தக்பீரை கட்டி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன், மாலிக் யௌமித்தீன். சூரா ஃபாத்திஹா அற்புதமா சொல்லுது. இதை அவன் விளங்கினாலே அவனோட தொழுகை ரூஹானியத்தோட வரும், உள்ளச்சத்தோட வரும். நியாய தீர்ப்பு நாளின் அதிபதிக்கு முன்னால நம்ம நிற்கும் பொழுது எங்களுடைய எல்லாத்தையும் அல்லாஹ் தூக்கி வெளியே போடுவான். நீ இப்படி செஞ்சா இப்படி செஞ்சா என்றா தொழுகையில் அல்லாஹ்வை தொலை வந்து போட்டு வேற யாரைய பத்தி சிந்திச்சோம்டா அல்லாஹ் எவ்வளவு கோவப்படுவான். உலக வாழ்க்கையில நம்ம அல்லாஹ்வோட திக்ரை விட்டு தூரமாக இருக்கலாதுண்டா நம்ம தொழுகையில் அல்லாஹ்வுடைய திக்ர், அக்கிமி ஸலாத்த லிதிக்ரி, என்ன நினைக்கிறதுக்கு நீங்க தொழுங்க. அல்லாஹ்வை நினைக்கிறேன்டா அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு அவனை பத்தி தெரிஞ்சிருக்கணுமே. அப்ப எனவே அல்லாஹ்வை நினைக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ் பத்தி தெரிஞ்சுக்கணும். இல்மு, அதனால திக்ர், இல்மு இருந்தா தான் திக்ர். அப்ப இல்மோட தான் திக்ர் வரணும். அறிவோடு சிந்தனை, அறிவோடு ஞாபகம், அறிவோடு இறை நினைவு. இதை தொழுகையில ஒரு மனிதன் எடுத்துக்கொள்வானாக இருந்தால் அவனுடைய தொழுகை ரூஹானியத்தாக அமையும். அப்ப எனவே அல்லாஹ் பத்தி அறியணும். நிறைய அதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இன்னைக்கு நிறைய அக்கீதாவுடைய வகுப்புகள், நிறைய தஃப்சீருடைய வகுப்புகள், நிறைய குர்ஆனுடைய விளக்கங்கள், அல்லாஹ் பற்றி படிக்கிற நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கு. நிறைய அஹ்லு சுன்னாவுடைய குர்ஆன் சுன்னாவுடைய அறிஞர்கள் நிறைய பேசியிருக்கிறாங்க. எனவே அந்த விடயங்களை கேட்டு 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 அல்லாஹ்வை அறிஞ்சு அவனுக்கு முன்னால தக்பீரை கட்டின இந்த ரப்போட நான் பேச போறேன் என்று சொல்லி இன்பம் காணுகிற ஒரு மனிதன் மஹ்லூக்களில் இன்பம் காண மாட்டான், மஹ்லூக்குடைய சிந்தனை எடுக்க மாட்டான். எனவே அடிப்படையான அம்சம் அல்லாஹ் பத்தி அறிந்து தொழுகிற பொழுது தொழுகையில அவன் உள்ளச்சத்தை கடைபிடிப்பான். அது முதலாவது அடிப்படையான அம்சம். இதை கொண்டு பழக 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 அடுத்தடுத்த விஷயங்கள் அவனுக்கு லேசாக அமையும். இதை அடிப்படை. எனவே இந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுக்காத வரை தொழுகையில் உள்ளச்சம் வர வாய்ப்பில்லை. எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வோட உதவியால் இன்ஷா அல்லாஹ் தொழுகையில் உள்ளச்சம் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.